கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசி அன்பர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் ஒன்று இருக்குங்க, துர்க்கையம்மன் வழிபாடு. உங்களோட லைஃப்லேயே நீங்கள் துர்க்கையம்மனை மட்டும் கையில் அப்படியே பிடிச்சிட்டு நீங்கள் வந்து வணங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா லைஃபே அப்படியே பயங்கரமாக கொண்டு வந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பிறப்பிலேயே ஒரு குணம் உண்டு, மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ராசி. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வெறுத்துலாம் ஒதுக்க மாட்டீங்க. வெறுத்து ஒதுக்குனீங்க அப்படின்னா 2 நாளில் நீங்கள் சேர்ந்துக்குவீங்க. மன்னித்து விடக்கூடிய ராசி. மற்றவங்களுக்காக நீங்கள் ரொம்ப அப்படியே இறங்கி போவீங்க, இவங்களுக்கு பண்ணலாம் சார் என்ன சார் இப்போ அப்படின்னு. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்காகவே உழைத்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த ராசியில் இருக்கவங்க ஒரு ஈர்ப்புடைய ராசின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க ஒரு ஈர்ப்புடைய ராசி. ஈர்ப்புடைய ராசி அப்படின்னா ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணால் இருந்தால் ஆணையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ராசி. ஆணுக்கு ஆணே வந்து ஈர்க்கும். எப்படின்னா இவன்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்தால் பரவாயில்ல, இவன் நல்லா பேசுவான், இவன்கிட்ட இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கலாம், ஸோ இவன்கிட்ட இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈர்ப்புடைய ராசி. இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா உங்களுடைய மனக்கவலைகள் தீர்வதற்கு இந்த ஆளுகிட்ட போய் நின்று பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் ரிலாக்ஸாக இருப்பாங்க, ரிலாக்ஸாக பேசுவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இவர்கள் பட்ட கஷ்டமும் இவர்கள் பட்ட துரோகமும் இவங்களோட லைஃப்பில் இவங்க தாண்டி வந்த கதையும் கேட்டிங்கன்னா அப்படியே கண்ணீர் விட்டுருவீங்க. அந்தளவுக்கு வந்து அவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே ஒரு அபூர்வமான ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சார், இந்த ராசிக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம். கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவிச்சது, இனி நீங்கள் அனுபவிக்க போவது, இதனால் என்னெல்லாம் நன்மைகள் பெறப்போகுது அப்படின்னு எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. நீங்கள் எல்லாருமே கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, நம்பர் கொடுங்க சார், நம்பர் கொடுங்க சார். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை வந்து கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். A to Z கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க சார். A to Z கம்ப்ளீட்டாக உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுவாங்க. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட விஷயங்களை கடவுள் கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக தான் கொடுக்கும், இருந்தாலும் நீங்கள் கேட்ட விஷயங்கள் கடவுள் கண்டிப்பாக கொடுக்கும். அதான் அதில் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். உங்களுடைய விஷயங்களுக்கு சில விஷயங்கள் தள்ளி போகுது, எட்டலை சார், இன்னும் கிடைக்கல சார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை நீங்கள் ஒரு டைம் பார்த்தே ஆகணும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சொல்லி நீங்கள் தற்போதைய நிலைமையில் என்ன செய்யணும், என்ன செய்தால் உங்களுக்கு லாபம், எதனால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இன்னும் உங்களை இழுத்துட்டு இருக்குது, எதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் என்ன கிடைக்கல அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோ கடவுளே உங்களுக்காக சொல்ல வந்த ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் சொல்லக்கூடிய பண்புலன்களும் தற்போதைய காலத்தில் இதுக்கு முன்னாடி இங்கே நடந்த விஷயங்களும் உங்களுக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா இதுமாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து நம்பலாம். இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு ஈர்ப்புடைய ராசி அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்காக ரொம்பவே பார்ப்பாங்க. கன்னிராசியில் பிறந்தா காதல் திருமணம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் பெரிய இதான் கிடையாது. கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு அப்பாவியான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்களில் மௌனங்களை மட்டுமே பதில்களாக கொள்ளக்கூடிய ஒரு ராசி. நிறைய இடத்துல மௌனமாகவே இருப்பாங்க. என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் பதில் தெரியும், ஆனாலும் சில இடங்களில் மௌனம்தான் பதில் அப்படின்னு அமைதியாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தன் பண்ணுற ராவடியெல்லாம் பார்த்தா அவனை அடித்து கொன்னுடலாம் போல இருக்கும். ஆனால் இவங்க போய் எந்த இடத்துலையும் ஒரு பெருசாக எடுத்து பார்த்துலாடா போடா, நீ அவ்வளோதான்டா, நீ என்னடா பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. கடந்த சில வருடங்களாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தவிர கஷ்டங்கள் அதிகம் தான் பட்டிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, கடந்த ஒரு 2 வருட காலத்தில் மருத்துவ ரீதியான செலவுகளில் மட்டும் எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருப்பீங்க சார். நிறைய தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க, உடல் ரீதியான தொந்தரவுகள். தப்பிச்சு வந்தது கடவுள் புண்ணியம் பண்ணிருப்பீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக மருத்துவமனைக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிருப்பீங்க. அப்படி நீங்கள் போனீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி போயிருந்து உங்களுக்கு ஒரு 2 நாள் அல்லது இவர்கள் ஒரு 2-3 நாட்களாவது ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பாங்க. அப்படி இல்லையா வேறு யாருக்காவது ஒரு தேவைக்காகவாவது இவங்க போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நேரம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய சஞ்சலங்களை சந்தித்து உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய காலகட்டமாக கடவுள் வந்து எடுத்துக் கொடுக்க போகிறார். சரி, இந்த நேரத்தில் இந்த நொடியிலிருந்து உங்களுடைய நல்ல காலம் ஆரம்பம் பண்ணி சொல்லலாம். உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா போதுமானது. தொழிலில் ஓரளவு வளர்ச்சிகள் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்க வேண்டிய ஒரு நேரம். கடந்த சில வருடங்களில் நீங்கள் செய்த தவறுக்காக எண்ணி நீங்கள் வந்து இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு கடந்த சில வருடங்களில் எந்த அளவுக்கு உடல் தொந்தரவுகள் இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தடைப்பட்ட சில விஷயங்கள் 1-2 நடந்திருக்கும். திருமணமாவது திருமணம் நடந்திருக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பேர் நடந்திருக்கும். ஸோ எதுவுமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளிக்கில் செலக்ட் ஆகிருக்காது. திருமணம் நடக்குது அப்படின்னா எடுத்தோடனே நீங்கள் பார்த்த பொண்ணு செலக்ட் பண்ணியிருக்க முடியாது. அப்படி இல்லையா இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேற்று மதத்தில், வேறு ஜாதியில், இல்லை காதல் திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீங்க. இல்லை சார், அப்படி இல்லை அப்படின்னா இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் நினைத்த விஷயத்தை வெகு விரைவாக ஒரு ஈஸியான மெத்தடில் அடைஞ்சிருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்க வந்து அடைஞ்சிருவாங்க. சின்ன சின்ன தசாபுத்தியின் வேறுபாடுனால அதுக்காக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம். நிறைய விஷயத்தில் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி இருந்திருக்கலாம். தொழில் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சியும் கவலையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட்டை தேடி போகக்கூடிய ஒரு காலகட்டமும் அதிகமாகவே இருந்திருக்கும். ஸோ போன வருடத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அக்டோபர் சம்திங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர், அக்டோபர், செப்டம்பர் சம்திங்லாம் உயிர் தப்பிச்சு வந்து பெரிய விஷயமா இருந்திருக்கும். உங்களுக்கு நிறைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் மருத்துவ ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு ஈடுபடுத்தியிருப்பீங்க. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம் வரைக்கும் நீங்களாம் செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த இடத்துல நீங்கள் என்னவே பண்ணுறதுனே தெரியாமல் நீங்கள் வந்து அப்படியே லாக்காகி நின்ன தருணங்கள்லாம் இருந்திருக்கும். உங்களுடைய குடும்பம் தான் உங்களை காப்பாற்றி இருந்திருக்கும். என்னடா பண்ணுறதுனே தெரியாமல் உங்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு உங்களை வந்து காப்பாற்றிருக்கும். அதே உங்களுக்கு மிகப்பெரிய பிறவி தான். ஸோ அடுத்த ஜென்மம் எடுத்த மாதிரி உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஜென்மம் எடுத்த மாதிரி. நிறைய பேருக்கு திருமணம் வந்து கைகூடி வந்திருக்கும் போன வருடம் அல்லது அதற்கு முன்னாடி வருடம். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாயிருக்கும். உங்களுக்கு திருமணமும் கைகூடி வருவதற்கு சின்ன சின்ன லேகை ஏற்படுத்தி அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி மறுபடியும் அது வந்து ரெடி ஆகிருக்கும். குழந்தை பேருமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரெடி ஆகிருக்கும், மறுபடியும் அபார்ட் ஆகிருக்கும், மறுபடியும் வந்து உருவாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். கடவுள் மட்டும் நீங்கள் கடவுள் அதிகமாக வந்து வேண்டுவீங்களே தவிர என்ன இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு அப்படிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி தான் வேண்டியிருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு நிறைய கடவுள் வந்து வச்சு செஞ்சு விட்ருப்பாரு. கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் வந்து கடவுளை வணங்கிட்டு சந்தோஷமாக நீங்கள் வந்து திட்டாமல் நீங்கள் வந்து கடவுளை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்த அளவுக்கு கடவுள் யாருக்கும் அந்த சான்ஸுக்கு போய் இன்னும் கொடுக்கல. ஸோ கடந்த சில வருடங்கள்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கிறது பெரிய விஷயம், கடவுளினுடைய புண்ணியம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கடவுள் மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை உங்களுக்கு தரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுது. தொழிலில் கவனம் தேவை, திருமண வாழ்க்கையில் பொறுமை தேவை, தேவையில்லா சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே இருந்துட்டு தான் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இச்சிங் மாதிரி சொல்லுவாங்க, சார் அரிக்குது சார், இந்த இடத்துல கொஞ்சம் அரிப்பு இருக்குது சார், அது சின்னதாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு அது பெருசாக தெரியும். முடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையாவே பாதிகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ உடல் வந்து பருமன் உங்களுக்கு உங்களோட கண்ட்ரோல் இல்லாமல் வேறு மாதிரி போயிருக்கும். மறுபடியும் நீங்கள் ஏதோ டயட் கண்ட்ரோல் பண்ணுற உங்களோட உடல் வேறுபாடுகள் ஆரம்பிக்கும். ஒல்லியாகிறோம் குண்டாக இருப்பீங்க, குண்டாகிறோம் ஒல்லியாகணும்னு நினைப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு வேறுபாடுகள் உங்களுக்குள்ள நடந்துகிட்டே இருந்திருக்கும். கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கழுத்தில் இருந்து காலுக்கு மேலே வரைக்கும் அந்த பார்ட்ஸில் ரொம்பவே கவனமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்கள். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் கவனம். ஆண்களாக இருந்தால் சிறுநீரக பிரச்சனைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அல்சரில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கல்லீரல், கணையம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இதயம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உடம்பு கொஞ்சம் கரெக்டான டயட்டில் வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியமாக நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கணும், டயட்டை நல்லா மெயின்டைன் பண்ணி உடம்பை நல்லா ஒரு டியூன் பண்ணி வச்சுக்கணும். அந்த தொழில் மட்டும் இந்த தொழில் மட்டும் தொழிலில் ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும், பெரிய ட்ராபேக்லாம் இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையாக தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளும் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட சூடு சம்மந்தப்பட்ட வியாதிகள், கண்ணில் கொப்பளம் வரும். ஸோ அந்த கண்ணில் இருக்கக்கூடிய கொப்பளம்லாம் எப்படி இது நிறுத்துறதுன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்குள்ளே ஃபேஸ்லலாம் அங்கங்கே கொப்பளம் கொப்பளமாக எந்திரிக்க ஆரம்பிக்கும். பிம்பிள்ஸ் தானே அப்படின்னு நார்மலாக விடுவீங்க. அதே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் மாதிரி தோணும். பார்க்குறீங்களா இப்படி பார்க்குறாங்களா, ஸ்கின் டோன் உங்களோட உருவத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த கொடுத்து அந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன அப்படியே இரிட்டேஷன் ஏற்படுத்த ஆரம்பிக்கும். நீங்கள் நடக்கக்கூடிய விஷயத்தில் நடக்கும்போது கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கால் சந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு படர்தாமரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டு உங்களோட நடையில் உங்களுக்கு வித்தியாசம் தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுற டைம் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொழில் பண்ணிகிட்டே இருப்பீங்க, இன்னொரு தொழில் பார்க்கலாம், இது பாட்டு ரன் பண்ணிட்டு தான் இருக்குது, அது பாட்டு ரன் ஆகிட்டு அடுத்தது இன்னொன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் இன்னொன்று ஆரம்பிச்சு நீங்கள் வந்து அதில் செயல்பட்டு இருப்பீங்க. இல்லையா டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பணம் போட்டு நிறைய பணம் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை வேறு ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபடுவீங்க. ஸோ கண்ணுக்கு தெரியாத ஒரு தொழில் ஒன்று ஆரம்பித்து டிஜிட்டல், அதான் சொல்கிறேன் ட்ரேடிங்கு அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு இதில் ஏதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இல்லைனா ஏதாவது ஒரு கேம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நிறைய ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட சில எக்யூப்மெண்ட்ஸ் இப்போலாம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். மொபைல் வாங்கியிருப்பீங்க, லேப்டாப் வாங்கியிருப்பீங்க, கம்ப்யூட்டர் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. புதிய வண்டி வாங்கினா போன ஒரு 2 வருடத்திற்குள்ளே நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க, போன வருடத்துலேருந்து இந்த வருடம் வரைக்கும். ஸோ ஏதோ ஒரு புதிய வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க. எல்லாமே எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டதாக தான் வாங்கியிருப்பீங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டரோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கியிருப்பீங்க. அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு இனிமேல் ஏற்றம் தான் இருக்குமே தவிர எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடலில் மட்டும் கவனம் தேவை, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, ஆயுளில் கவனம் தேவை. கடவுள் புண்ணியத்தில் ஆயுள் அதிகம், நீண்ட ஆயுள் தான், அதனால் கவலை பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோட கடவுள் வந்து நீண்ட ஆயுள் தான் நம்ம கொடுக்க போகிறாரு, கொடுத்துருக்காரு. அதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கலாம்.
உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பருக்கு அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.